அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். வரும் செப்டம்பர் 7 ஆவணி 22ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி நாம் அனைவரும் மகிழ்ச்சியாக குடும்பத்துடன் கொண்டாட இருக்கின்றோம். விநாயகர் வழிபாடு எப்பொழுது செய்யணும், விநாயகர் சதுர்த்தி நேரம் எப்பொழுது, விநாயகர் சிலை வாங்க வேண்டிய நேரம், விநாயகருக்கு என்ன நெய்வேதனம் படைக்க வேண்டும், விநாயகர் சிலை விசர்ஜனம் செய்யும் நாள், அதாவது கரைக்கும் நாள், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல விநாயகர் சதுர்த்தி நேரம் எப்பொழுது என்று பார்ப்போம். சதுர்த்தி நேரம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6ஆம் தேதி மதியம் 3:01 ஆரம்பிக்குது. அடுத்த நாள் செப்டம்பர் 7 மாலை 5:37 மணி வரை இருக்கிறது. அப்பொழுதுதான் முடியுதும் கூட. விநாயகர் சிலை எப்போ வாங்கணுங்க? விநாயகர் சிலை எப்போ வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் காலை 8:30 மணி வரையான நல்ல நேரம். அப்பொழுது வாங்கினா ரொம்ப நல்லது. அடுத்தது 9 மணிலேருந்து 10:30 வரை ராகு காலம் இருக்குது. அப்போ நம்ம எதுவும் செய்ய முடியாது. முன்னாடியே வாங்கி வச்சுட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. விநாயகருக்கு என்ன நெய்வேதனம் நம்ம படைக்கணும்? நெய்வேதனம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, அப்புறம் வந்து மோதகம், இதெல்லாம் வச்சு நம்ம எப்பயும் படைப்போம். எனக்கு தெரிஞ்சு படைக்கிறது பார்த்தீங்கன்னா மதியங்குள்ளே எப்படி நம்ம படைச்சிருவோம். அதுக்கு நம்ம சாம்பார் சாதம் வச்சு சுண்டல், கொழுக்கட்டை, சில பழங்கள், அது மட்டும் இல்லாமல் கம்பு, சோளம், கம்பு தட்டை இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. இதெல்லாம் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லி நம்ம நைவேதனம் பண்ணுறது. இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. உங்களால் முடிஞ்சது என்னமோ சாதாரணமாக சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நெய்வேதனமாக ஔவையார் அவங்க பாட்டிலே சொல்லியிருக்காங்க. பாலும் தெளித்தேனும் அப்படின்ற ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா? அதுதான் பால், தேன், பாகு, சர்க்கரை பாகுன்னு சொல்லுவாங்க. சர்க்கரை பாகினால் செய்த பதார்த்தங்கள், அது என்ன வேணா இருக்கலாம். அதே மாதிரி பருப்பு வகையில் பார்த்தீங்கன்னா சுண்டல், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா பருப்பு பாயசம் பண்ணுவாங்க. இதெல்லாம் செய்து விநாயகரை வைக்கிறதுக்கு ரொம்பவே சிறப்பு. உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். விநாயகருக்கு நெய்வேதனம் படையெல்லாம் வைத்த பிறகு முக்கியமாக நம்ம விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்பவே சிறப்பு. வேண்டும் வரங்களை தருவார். விநாயகர் அகவல் படிப்பதனால நமக்கு எல்லா நன்மைகளும் கிட்டும். அதை நம்ம ஆடியோவாக நம்ம வீடியோ முன்னாடி போட்டது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, விநாயகர் சிலையை விசர்ஜனம் பண்ணுற நாள், அதாவது கரைக்கும் நாள், அது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7 அன்னைக்கு முதல் நாள் நம்ம படைப்போம். அதை விட்டுட்டு செப்டம்பர் 8, அப்புறம் செப்டம்பர் 9 திங்கக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு மூணாவது நாள், அன்னைக்கு நம்ம கரைக்கலாம். அது இல்லைன்னா செப்டம்பர் 11 புதன்கிழமை 5ஆம் நாள் அன்னைக்கு நம்ம கரைக்கலாம். முக்கியமான விஷயம், கோவில்களிலோ தெருக்களில் வைத்திருக்கும் விநாயகர் சிலை கீழேயோ அங்கே வைக்க வேணாம். நம்ம வீட்டுக்கு வந்த விநாயகரை நம்ம ஆறுகளிலோ ஏரிகளிலோ குளங்களிலோ இல்லை கடலிலோ கரைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஞாபகமாக கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.